ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கு கூட ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்காக காண்பித்துக் கொடுக்கிறேன். சங்கீதம் எழுபத்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். அவரோ அவர்களை அழிக்காமல் இரக்கமுள்ளவராய் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்தார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் மகன் என் மகளே, உன்னுடைய அக்கிரமத்தை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு. அக்கிரமம்னா என்னப்பா? நம்ம என்ன அக்கிரமம் செஞ்சிருக்கோம் யோசிச்சு பாருங்க. அக்கிரமம்னா நம்ம நிறைய பேருக்கு கெடுதல் செஞ்சிருக்கிறோமா? நம்ம சுத்திக்கிறவங்களுக்குலாம் நம்ம நம்ம நிறைய தப்பான விஷயம் பண்ணியிருக்கோமா? எல்லாரும் நல்லா இருக்க கூட நம்ம ஆசைப்படுறோமா? கிடையாதே. நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா, ஆண்டவருக்கு உண்மையா தான் நம்ம வாழ்றோம். ஆண்டவர் சொல்றது எல்லாமே கேட்கிறோம். ஆனா நம்ம நிறைய அக்கிரமம் பண்றோம். அது என்னங்க அக்கிரமம்? ஆண்டவருக்கு விரோதமான பாவங்கள். ஆண்டவருக்கு விரோதமா நம்ம பாவம் பண்றோம் தானே. நம்ம ரகசியமா யாருக்கும் தெரியாம நம்ம நிறைய பாவங்கள் பண்றோம். நம்ம வீட்டுல நம்ம நிறைய பாவம் பண்றோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம நிறைய பாவம் பண்றோம். நம்ம வெளியே போகும்போதும் நம்ம கண் மூலியமா நம்ம பாவம் பண்றோம். அப்போ ஆண்டவருக்கு தெரியாம நம்ம நிறைய பாவங்கள் பண்றோம். அது எல்லாமே ஆண்டவருக்கு விரோதமான அக்கிரமங்கள். அந்த அக்கிரமத்தை ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே மகளே நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு. ஏசப்பா நம்ம முழுவதுமா நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறாராமா. ஆனா நம்ம பாவத்தை நம்ம அறிக்கையிடுறோமா? தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுவான் இரக்கம் பெறுவானாமா. ஏசப்பா இரக்கத்தோட நம்ம பாவங்களை மன்னிக்க தயாரா இருக்காரு. அதான் இன்னைக்கு வார்த்தையில கூட சொல்றாரு, அவரோ அவர்களை அழிக்காமல் இரக்கமுள்ளவரா இருக்கிறாராமா. மகனே மகளே, நீ அழிஞ்சு போனோம், நீ நல்லா இருக்க கூடாது, நீ வாழக்கூடாதுன்னு ஆசைப்படல, நீ நல்லா வாழணும், நீ சந்தோஷமா இருக்கணும், இந்த உலகத்துல நீ மேன்மையா இருக்கணும், எல்லாருக்கும் முன்பாக எனக்கு நீ சாட்சியா இருக்கணும் தான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. அதான் சொல்றாரு, அந்த பாவம் உனக்கு வேண்டாமா, அந்த அசுத்தமான காரியம் உனக்கு வேண்டாம்ப்பா, நீ அதை நோக்கி போகாத, இன்னைக்கே ஒப்பு கொடு, உன் பாவத்துக்கு மன்னிப்பு இருக்கு, உனக்கு விடுதலை இருக்கு, இனிமே நீ அந்த பாவத்தை பார்க்க மாட்டே, இன்று கண்ட அந்த எகிப்தினை இனி காணாதிருப்பேன். வசனம் சொல்றதுல இனிமே அந்த பாவத்தை உன்னை விட்டு எடுக்க போறேன், அந்த அக்கிரமான காரியம் உன்னை விட்டு போக போகுதுன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு தராருங்க. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பா என் பாவத்தை மன்னிச்சுட்டாரு, நான் இன்னைக்கு பரிசுத்தமா வாழ போறேன், இனிமே ஏசப்பாக்கு உண்மையா வாழ போறேன்னு விசுவாசிக்கிறீங்களா? நம்ம பிரேயர் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல கூட ஆண்டவரே, நீங்க எங்க அக்கிரமத்தை மன்னிச்சிங்க, நீங்க இரக்கமுள்ளவரா இருக்கிறீங்க, அதற்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துறோம். இந்த வீடியோ மூலியமா பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரியோட வாழ்க்கையில கூட ஆண்டவரே, அவங்க உங்களுக்கு விரோதமா அவங்க செஞ்ச பாவத்துக்கு நீங்க மன்னிப்பு கொடுத்தீங்க, அதுக்காக நன்றி செலுத்துற. ஆசீர்வதிங்க. இந்த நாளை நீங்கள் ஆசீர்வதித்து அவங்களுக்கு கொடுக்க போறதுக்காக நன்றி செலுத்துறேன். தேவைகளை சந்திங்க, படிப்புல வேலையில எல்லா காரியத்திலும் உயர்த்தி மேன்மையை நடத்த போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.